அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் காலை இனிய வணக்கம்ங்க. அழகான தோப்பு ஒன்று செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 11 ஏக்கரா பசு ரூட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரோட்டு மேலே தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குங்க. ஏரியா எவ்வளோ பார்த்தீங்கன்னா 11 ஏக்கராவுங்க. இந்த ரோட்டு மேலே தான் விற்பனைக்கு வந்துக்குது பாருங்கள். பஸ் ரூட்டு மேலே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் 11 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அழகான நெட்டை குட்டை மரம் போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பூராமே தேங்காய் எடுக்கிறதுக்கு ரோடு போட்டுக்கிறாங்க. டைமிங் கம்பி வேலி போட்டு உள்ளே ஃபுல்லாமே சுற்றி பூமி சுற்றியுமே நீட்டாக பண்ணி வச்சுக்கிற அப்படிங்க. மரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான காப்புக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க கரெக்டாக. உனிமேல் இந்த தோப்பு வாங்குறவங்களுக்கு உனிமேல் தான் பூரா வருமானமே வருது. தேங்காய் பாருங்க, கீழாலேயே வந்து ஒரு மரத்துக்கு 200 காய் பிடிச்சி கிடக்குது. தண்ணி கிணத்துல 24 மணி நேரம் ஓடுனாலும் கிணத்துல தண்ணி அப்படியே இருக்குங்க. இபி சர்வீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 HP இருக்குது. தனி கிணறுங்க, கூட்டாக கீட்டாக எதுவும் கிடையாது. உங்களுக்கு சுற்றி வராமல் கம்பியாலி போட்டு நீட்டாக வச்சுக்கிறேன் அப்படிங்க. பூரா ஆட்டோமேட்டிக் சிஸ்டமுங்க. எடுத்துவிட்டா கோயம்புத்தூர்லேருந்து ஆன் பண்ணாலும் தண்ணி பாஞ்சுக்கு. காப்பு எப்படிங்கன்னு பாருங்க, சரியான காப்பில் இருக்குது மரம். இதுக்குள்ளே வந்து லேப்பர் தங்கிறக்கெல்லாம் வீடெல்லாம் இருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா சரியான காய். பூராமே 11 ஏக்கராவும் இதே மாதிரி காய் தான் இருக்குமுங்க. இது மாதிரி தோப்பு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. சூப்பரான தோப்பு. இந்த தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூராமே தேங்காய் எடுக்கிறதுக்கு அனைத்து வசதியும் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்க. நம்ம வாங்குறவங்களுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. பூராமே உள்ள ரோடு போட்டு அங்கங்கே தேங்காய் போட்டு அங்கங்கே நம்ம இளநீ வேணாலும் வெட்டிக்கலாமுங்க. நம்ம குழந்தைய பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு கொண்டாந்து விட்டாலும் தேங்காய் பறிச்சுக்கு அது மாதிரி ப்ராப்பர்ட்டிங்குது. பாருங்க காய் எப்படி இருக்குது, சூப்பரான காய். கீழாலே சொப்பி கிடக்குது காய். ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க, அதிகமாக சொல்லிங்க. ஒரு ஏக்கர் வந்து 65 லட்சம்னு சொல்கிறேன் அப்படிங்க மார்க்கெட் ரேட்டு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 65 லட்சத்துக்கு எந்த தோப்புமே கிடையாது. ஆனால் இந்த தோப்பு வந்திருக்குது. காய் பாருங்க, பூரா கொலை கட்டிக்கிறாங்க. ஒரு கொலைக்கு 40 காய் இருக்குது எல்லா மரத்துலேயும். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. தனி சர்வீஸு, தனி வீடு, அனைத்து வசதியோடையுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குது.
உங்களுக்கு சாட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே ஆட்டோமேட்டிக் சாட்டை தான் மாட்டி வச்சுக்கிறேன் அப்படிங்க. அருமையான சாட்டருங்க, பூரா அதிகமான விலையில் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஆன் பண்ணுற மாதிரி தான் மாட்டி வச்சுக்கிறேன் அப்படிங்க. உங்களுக்கு உரமெல்லாம் வந்து இதில் விட்டாலே போயிருங்க பூரா. நம்ம எதுவுமே வந்து ட்ரம்மில் கொட்டி கலக்கி விட்டோம்னா தென்னை மரத்துக்கு உரமெல்லாம் அப்படியே சப்ளை ஆகிக்குங்க. தண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப மேலால் இருக்குது தண்ணி. தண்ணி எப்படி நிற்கிது பாருங்க, ரொம்ப மேலால் இருக்குது தண்ணி. பூமியிலேருந்து ஒரு 5 அடிங்கிறத தண்ணி நிற்கிதுங்க. அலை அடிக்குது பாருங்க, அதை தண்ணி. இந்த தண்ணி 24 மணி நேரம் நீங்கள் ஓட்டினாலும் 10 HP மோட்டரில் அப்படியே இன்றைக்கி தண்ணி குறையாதுங்க. இதானுங்க லேப்பருக்கு தங்குறதுக்கெல்லாம் வீடு. இந்த வீட்டில் உங்களுக்கு லேப்பர் வந்தாலும் தங்கிக்கலாம், பாம்பு சுமார் நாம் வந்தாலும் தங்கிக்கலாம். இதுதான் வீடுங்க. உங்களுக்கு அனைத்து வசதியும் இந்த தோப்புகள் இருக்குது. நீங்கள் எதுவுமே தேட வேண்டியதில்லை. வந்தீங்கன்னா காய் போட்டு எடுக்கிறதோடு சரி, வருமானம் தானுங்க. ஒரு இளநீ வந்து 25 ரூபா 30 ரூபாய்க்கு விற்கிதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. காய் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த பூமி பிடிச்சா நம்பர் நோட் பண்ணிங்க. 9976303440. ப்ரைஸ் 65 லட்சம் ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. ஏரியா வந்து 11 ஏக்கரா. அருமையான ப்ராப்பர்ட்டி. காப்புக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. பூரா மரத்துலேயும் காய் சொப்பி கிடக்குது. காய் கீழே நின்றுட்டே பொறிக்கலாம், அது மாதிரி தான் இருக்குதுங்க. இவன் காய் கைக்கே துங்க பூராமல் காய் பறிக்கலாம். எங்கள் குழந்தைகள விட்டாலும் கூட காய் பறிச்சுக்கு. இந்த பூமி பிடிச்ச நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.